நவீன விவசாய முறையில் முதல்ல மருந்து வந்து எப்படி ஜப்பானில் போடுறாங்க அப்படின்றத பற்றி இந்த ஒரு ஹெலிகாப்டர் டெக்னாலஜியை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஒரு ஹெலிகாப்டர் வந்து பார்த்திங்கன்னா யான்மர் அப்படின்ற ஒரு கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ண ஒரு ஹெலிகாப்டருங்க. ஸோ இந்த ஹெலிகாப்டர் வந்து ட்ரோனும் வந்து நிறைய இருந்தாலும் உங்களுக்கு கவரேஜ் ஏரியா, அது இல்லாமல் லோடு கேரிங் கெப்பாசிட்டி, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஹெலிகாப்டரில் உங்களுக்கு ட்ரோனோட கம்பேர் பண்ணும்போது எந்த இடத்துல எவ்வளோ வந்து மருந்து போடணும், அதாவது ஏதோ ஒரு சென்சிங் டெக்னாலஜி அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அதாவது இப்போது இது கடைசியாக பறக்கும், அதை நீங்கள் பார்ப்பீங்க. அது மேலே பறக்கும்போது எந்த இடத்துல அடர்த்தியான பயிர்கள் இருக்குது, எந்த இடத்துக்கு நம்ம எவ்வளோ மருந்து போடணும் அப்படின்றத இந்த ஒரு டெக்னாலஜி மூலிமா கணிச்சு உங்களுக்கு இந்த ஹெலிகாப்டர் மருந்து போடுற காரணத்தினால தேவையில்லாத இடங்கள்ல உங்களுக்கு மருந்து குறைக்கப்படுது.
ஆட்கள் பற்றாக்குறை மட்டுன்றது இல்லாமல் குறைந்த நேரத்தில் இப்போ இந்த மாதிரியான ஹெலிகாப்டர் பயன்படுத்துறது மூலிமா உங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக வந்து ஒரு நாளைக்கு நம்மளால் வந்து போட்டுற முடியும். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு சைடு உங்களுக்கு மருந்து பெட்டி மாதிரி இருக்கு பாருங்கள். அந்த மருந்து பெட்டியில் இவங்க இந்த போடக்கூடிய இந்த அரை ஏக்கராவோ ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் கொட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா மருந்து, அவ்வளோதான் வந்து பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியான ஒரு பாக்ஸ் வந்து அந்த பக்கத்துலேயும் இருக்குது. அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக ஸ்பெஷலைஸ்டாக வச்சுருக்கிறாங்க. கீழ் இந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து இந்த பாக்ஸ் வந்து ஸ்ப்ரே அடிக்கிறதுக்காக நம்ம அதில் மருந்து ஊற்றிட்டா போதும், அப்படியே ஸ்ப்ரே அடிச்சிடும். இந்த மாதிரி ஹெலிகாப்டரை பறக்க விடணும் அப்படின்னா இதுக்காக தனியாக லைசன்ஸ் இருக்குது, இதுக்காக ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது. விவசாயிகளுக்கு இந்த மாதிரியான ட்ரைனிங் ப்ரோக்ராம், இந்த மாதிரி லைசன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானிய முறையில் இந்த நாட்டில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஹெலிகாப்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலைக்கு மானிய விலையில் அரசாங்கம் வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதுக்காக விவசாயிகளுக்கு இந்த மாதிரியான ஃபண்டும் வந்து கொடுக்குறாங்க வருஷ வருஷம். எந்த இடத்துல எவ்வளோ தேவை அப்படின்னு இது கணிச்சு அந்த ஒரு கேமரா மூலிமா சென்ஸ் பண்ணி பண்ணுற டெக்னாலஜி மூலிமா உங்களுக்கு மருந்தும் வந்து அதிகமாக குறைக்கப்படுது. தேவையில்லாத இடத்துல மருந்து போடுறதும் தவிர்க்கப்படுது. அதிகப்படியான மருந்தும் வந்து பயிர்களுக்கு தேவையில்லாமல் கொடுக்கப்படுறதில்ல.